வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்னைக்கு வாழ்க்கையை நம்ம வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டாபிக் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். லைஃப்பில் எல்லாருக்கும் நிறைய கஷ்டங்கள் வந்தாலும், எல்லாத்துக்கும் நிறைய துன்பங்கள் அனுபவிச்சாலும் அந்த துன்பத்திலிருந்து வெளியில் வர்றதுக்கு எப்பவுமே இறைவன் வந்து ஒரு வழி கொடுத்துருப்பார். அதுவும் டெய்லியுமே அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு சொல்யூஷன் கொடுத்துருப்பாரு. நம்ம வாழ்க்கையில் என்ன வித துன்பத்தில் இருந்தாலும் அதை வந்து நம்ம உடைச்சு மேலே வர்றதுக்கான வழிகள் நிறைய வழிகள் இருக்குது. அந்த பதி அதை பற்றியான பதிவுகளை தான் நாங்கள் போட்டுட்ருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம அதில் ஒரு முக்கியமான ஒரு வழியை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? எல்லாத்துக்கும் பிரம்ம முகூர்த்தம்னா தெரிஞ்சிருக்கும். பிரம்ம முகூர்த்தம் எந்த விஷயங்கள் பண்ணாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுங்க, நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்படி பிரம்ம முகூர்த்தம்னா என்ன, அதில் என்ன விசேஷம் இருக்குங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அதில் செய்யக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு பயிற்சி இருக்குது. இந்த பயிற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த வித மோசமான ஜாதக ரீதியாக கோளாறு இருந்தாலும் நீங்கள் நினைக்கிற காரியம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சீக்கிரமாக பலிக்கும். அப்படிப்பட்ட ஒரு பயிற்சியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்தம், பிரம்மம்னா என்னென்னா பிராணா வளர்ந்து கொண்டே இருப்பது, உருவாகி கொண்டே இருப்பது. அம்னா உயிர்னு சொல்லுவாங்க. உயிர் சக்தியை உருவாக்கக்கூடிய இதுதான் பிரம்மம். பிரம்மம்னா என்ன? உயிர் சக்தியை உருவாக்கக்கூடியது. பிரம்ம முகூர்த்தம்னா உயிர் சக்தி உருவாக்கக்கூடிய நேரம் அப்படின்னு அர்த்தம். பிரம்மானா யாரு? உயிர்களை உருவாக்குற ஒரு பேரு தான் பிரம்மான்னு வச்சிருக்காங்க. சரிங்களா? பிரம்மான் தான் நம்ம சொல்லுவோம். காக்கும் கடவுள் கிருஷ்ணர், அழிக்கும் கடவுள் சிவன், உருவாக்கக்கூடிய கடவுள் யாருன்னா பிரம்மான்னு சொல்லுவாங்க. அதனால பிரம்ம முகூர்த்தம்னா நம்மளோட உயிர்கள் உருவா உயிர் உருவாக்கக்கூடிய நேரம்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது பார்த்தீங்கன்னா காலையில் மூணு டு ஆறு சொல்லுவாங்க. சில பேர் நாலரை டு ஆறு அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா மூணு டு ஆறு தான் இந்த பிரம்ம முகூர்த்தங்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா நம்ம பூமி நோக்கி அபரிவிதமாக பிரபஞ்ச ஆற்றல் வரும். சூரியன்லேருந்து ஒரு புயல் மாதிரி காந்த சக்தி பூமியை நோக்கி வரும். அதே மாதிரி பிரபஞ்சத்திலிருந்தும் மிக அதிக அளவில் பிரப அந்த காஸ்மிக் எனர்ஜி வந்து வரும். சரிங்களா? அந்த அப்படி வரக்கூடிய சக்தியை என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஓசோன் வழி காற்றுன்னு சொல்லுவாங்க. ஓசோன்னா என்ன அர்த்தம்னா உயிர் வழி காற்றுன்னு அர்த்தம். ஓசோனுக்கு பேர் இங்கிலீஷ்லேருந்து டிரான்ஸ்லேட் பண்ணால் என்னன்னு அர்த்தம்?
உயிர் வழி காற்று. புரியுதுங்களா? இங்கிலீஷ்காரங்களுக்கே தெரிஞ்சிருக்கு அதோட முக்கியத்துவம். நம்ம வந்து அதை ஒரு மூட நம்பிக்கையாக அது ஒரு பைத்தியகாரத்தனமாக சொல்லிட்டு இருப்போம். சரிங்களா? நம்மளோட இதெல்லாம் வெளிநாட்டுக்காரங்க பின்பற்றி அவங்க உயர்ந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க. நம்ம அது வந்து மூட நம்பிக்கை, பகுத்தறிவு, வெங்காயம் பச்சை மிளகான்னு சொல்லி அதெல்லாம் பயன்படுத்தாமல் உருப்படாமையே போயிட்டுருக்கோம். சரிங்களா? அதனால் நம்மளோட நம்ம முன்னோர்கள் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 உன்னதமான விஷயங்கள், யாருனாலையும் சிந்திக்க முடியாத விஷயங்களையெல்லாம் கண்டுபிடிச்சி நமக்கு கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் நம்ம மரியாதையை எடுத்து வாழ்க்கையில் பயன்பற்றோம்னா நம்ம வாழ்க்கை உயர்ந்த நிலைமைக்கு போகும். சில முட்டாள்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு அவங்க வழியில் நம்ம போயிட்டு இருக்க வேண்டியது இருக்குது. சரிங்களா? அதனால் நம்ம இந்திய தத்துவத்தை நம்ம மதித்து போற்றி அதை வந்து சயின்டிஃபிக் சயின்டிஃபிக் வலை வகையில் நம்ம இளைஞர்களுக்கெல்லாம் சொன்னோன்னா அவங்களும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? இப்போ நம்ம பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி பார்த்துட்டு வர்றோம். ஓசோன் வழிகாற்றுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிஜனை வந்து ஆக்சிஜன் சொல்லுவோம். அது மாதிரி கோடிக்கணக்கான ஆக்சிஜன் கோடிக்கணக்கான ஆக்சிஜனை சேர்ந்தது தான் வந்து இந்த ஓசோன் சொல்லுவாங்க. அந்த ஓசோன் காற்று அபரிவிதமாக வந்து பூமியை நோக்கி வரக்கூடிய காலம் அந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த இதில் நிறைய விஷயத்தை பார்க்கலாம். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்குவமான ஒரு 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 சூப்பரான ஒரு தன்மை வந்து பூமியில் ஏற்படும். ரொம்ப சூடும் இல்லாமல் ரொம்ப வந்து குளிரும் இல்லாமல் ஒரு மாதிரி பக்குவப்பட்ட நிலைமையில அந்த ஓசோன் காற்று இருக்கும். அந்த காற்று தான் உயிரினங்களை உற்பத்தி பண்ணுறதுக்கான அந்த உயிர் சக்தி உருவாக்கக்கூடிய ஒரு காற்று. நம்ம உடம்புல வந்து புது செல்ஸ் எல்லாம் உருவாகிறதுக்கு அந்த காற்று தான் காரணமாகுது. நம்ம உடம்புல இருக்கிற உயிரணு உற்பத்தி ஆகிறதுக்கு அந்த அதுலேருந்து வர காற்று தான் நம்ம உடம்புல வந்து உயிரணு வந்து உற்பத்தி ஆகும். அதனால தான் காலையில் யார் எந்திரிச்சு நம்ம போனாலும் சுறுசுறுப்பாக இருப்போம் தெரியுங்களா? ஏன் சுறுசுறுப்பாக இருக்கணும்? காலையில் எந்திரிச்சோன்னா வெளியில் போய் பாருங்க, வீட்டுக்குழுக்கணும்னா டல்லாக இருக்கும். நம்ம காலையில் எந்திரிச்சோன்னா வெளியில் அந்த அந்த சமயத்தில் நடந்து போனோம்னா அப்படியே உடம்புல அப்படியே சூப்பராக இருக்கும். நல்லா வந்து ஜிவ்வுன்னு ஒரு எனர்ஜி கிடைக்கிறது. ஏன்னா நம்ம உடம்புல உயிர் சக்தி வந்து உயிர் செல்கள் வந்து உற்பத்தி ஆக ஆரம்பிக்கும். ஏற்கனவே நாங்கள் போட்ட பதிவில் இந்த சுக்கிரனோட ஹோரையில தான் உயிர் சக்தி உருவாக்குது, அப்போ இப்போ மட்டும் எப்படி ஆகுதுன்னு பா கேட்பாங்க சில பேர். அப்படி கிடையாது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மூலியமா உருவாகிறது அந்த இந்த சுக்கிர ஹோரையில உருவாகக்கூடிய உயிரணு வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மூலியமா உருவாகிறது. நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா நிறைய விதமா சக்திகளை பெற்றுட்டு நம்ம உயிரணு வந்து உற்பத்தி பண்ணும். பூமியிலேருந்து வர எனர்ஜி, சூரியன்லேருந்து, கோள்கள்லேருந்து வர, நட்சத்திரங்கள்லேருந்து வர எனர்ஜி, இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு தன்னை போல உருவாகும். அதே மாதிரி காற்று மூலியமா உயிர் சக்தி வந்து உருவாகும், சாப்பாடு மூலியமாகவும் உயிர் சக்தி வந்து உருவாகும். இது மாதிரி பல வழியில நம்மளோட உடம்புல உயிரணு வந்து உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். சித்தர்கள்லாம் சாப்பிடாம இருந்தாங்களா, அப்புறம் எப்படி அவங்க உடம்புல உயிர் செல்கள்ல உருவாகுது? பிரபஞ்சத்திலிருந்து வர எனர்ஜி டைரக்டா எடுத்து நம்மளோட உயிர் செல்களை உற்பத்தி பண்ணலாம். சரிங்களா? இப்போ அந்த மாதிரி தான் டைரக்டாவே வந்து பூமியிலிருந்து இந்த மேலிருந்து வரக்கூடிய அந்த பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஓசோன் காற்றுங்கிற அற்புதமான காற்று, உயிர் வழி காற்று நம்ம உடம்புல உயிரணுக்களை வந்து உற்பத்தி பண்ணுது. சரிங்களா? அதுக்காக தான் நம்ம மக்கள் கோயில் எல்லாம் கோயிலில் போய் அந்த தல விருட்சங்கள்னு சொல்லி தெய்வீக விருட்சங்களை போய் சுத்துவாங்க. எதுக்காக சுத்துறது?
குழந்தை பிறக்காம இருக்கிறவங்கள போய் சுத்த சொல்லுவாங்க. அதை போய் நீங்கள் இவ்வளோ முறை சுற்றுங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படிம்பாங்க. அதை நிறைய பேர் கிண்டலில் பண்ணுவாங்க. இது என்ன கான்செப்ட்னா, அந்த தெய்வீக விருட்சம் எல்லாம் என்ன பண்ணும்னா, இந்த காஸ்மிக் எனர்ஜி, அந்த உயிர் வழி காற்று வந்து அப்படியே பிடிச்சி தக்க வச்சுக்கும். தக்க வச்சுக்கிட்டு அதை வந்து ஒளிபரப்பிட்டு இருக்கும். வெளியில வந்து கீழே வந்து அனுப்பிச்சிட்டு இருக்கும். அபரிவிதமாக அந்த காற்றுகளை போய் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம அந்த இடத்துக்கு போனோம்னா அங்கிருந்து வந்து அப்படியே ஒளிபரப்பிட்டு இருக்கும். எப்படி கார்பன் டை ஆக்சைடை இழுத்துக்கிட்டு ஆக்சிஜனை வெளியிடுதோ அதே மாதிரி காலையில் அந்த ஆறு மணி வரைக்கும் அந்த காற்றுக்களை, அந்த ஓசோன் காற்றை இழுத்து கீழே வந்து விட்டுக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த சமயத்தில் நம்ம கோயிலை சுத்தும் போது என்ன ஆகும்னா, நம்ம உடம்புல அபரிவிதமாக வந்து உயிரணு வந்து உற்பத்தி ஆகும். உயிரணு உற்பத்தி ஆச்சுன்னா தானே குழந்தை பிறக்கும். உயிரணு தானே முக்கியம். அதனால கோயிலில் போய் வழிபட்டு அங்கே சுற்றுனாங்கன்னா அவங்களுக்கு வந்து உயிர் செல்கள், புதிய உயிர் செல்கள்ல உற்பத்தி ஆகி அவங்களுக்கு இருக்கிற குறை நீங்கி குழந்தை பிறக்கும். நம்ம வந்து எட்டு மணிக்கு மேலே ஏழு மணிக்கு மேலே போய் சுற்றினோம்னா வெறும் ஆக்சிஜன் மட்டும்தான் கிடைக்கும். அதனால நான் நான் சுற்றிட்டு தான் இருக்கிறேன் கோயிலை, ஆனால் எனக்கு குழந்தை பிறக்க மாட்டேங்குதுன்னு சொன்னால் நம்ம தப்பு தான். நம்ம வந்து அந்த ஓசோன் காற்று வரும்போது நாலு டு ஆறு அந்த சமயத்தில் போய் கோயிலில் இருக்கிற அந்த மரத்தை சுற்றினோம்னா நமக்கு அது கிடைக்கும். அப்படி சுத்தா சுத்த முடியாட்டியும் பரவாயில்ல, கர்ப்பிணி பெண்கள் மட்டும்தான் சுற்றணும், கர்ப்பமாக வேண்டிய பெண்கள் தான் சுத்தணும்னு கிடையாது. எல்லாருமே இரு மனிதர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் வந்து இந்த தெய்வீக விருட்சங்களோட சுத்துறதும் அதை அது கூட தொடர்பு வச்சுக்கும் போது நமக்கு சக்தி கிடைக்கும். அப்படி அங்கே போகாமல் வெளியில் போனாலும் நமக்கு நிறைய உயிர் சக்தி கிடைக்கும். நீங்கள் வெளியில் இந்த துளசி செடியெல்லாம் வச்சுக்கிட்டு அங்கே அதை சுற்றுனீங்கன்னா கூட உங்களுக்கு நிறைய அந்த உயிர் வழி காற்று துளசி செடியெல்லாம் ஈர்த்துக்கு வச்சிருக்கும். அந்த சக்தி நம்ம அதுகிட்ட இருந்து நிறைய வாங்கிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த ஓசோன் இந்த ஓசோன் காற்றை பற்றியும் பிரம்ம முகூர்த்தத்தை பற்றியும் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த சமயத்தில் நீங்கள் எந்த பயிற்சி பண்ணீங்கனாலும் உங்களுக்கு உயிர் செல்கள் உற்பத்தி ஆகிற நேரம், சரிங்களா? அந்த உயிர் செல் உற்பத்தி ஆகிற நேரத்தில் ஒரு பயிற்சி செஞ்சீங்கன்னா அந்த பயிற்சி வந்து அந்த உயிர் செல்களில் பதிவாகும். அந்த உயிர் செல்கள் தானே உடம்பா மாறுது. உடம்பு ஃபுல்லாக மாத்துறது எதுன்னா உயிர் செல்கள்னா ஒவ்வொரு உறுப்பாகவும் ஒவ்வொரு செல்லாகவும் மாறுது. அந்த உயிர் அணுவில் நல்ல பதிவுகளை, நல்ல பழக்க வழக்கங்களை, நல்ல தவ முறைகளை, நல்ல நீங்கள் என்னென்னலாம் நல்லது செய்கிறீங்களோ அந்த சமயத்தில் பழகும்போது அந்த ஒவ்வொரு உயிரணுவிலையும் அந்த பழக்கம் வந்து பதிவாயிரும். சரிங்களா? அப்போ என்ன ஆகும்னா, நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு போராட வேண்டியதில்லை. அலாரம் வச்சுக்கிட்டு எந்திரிச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. ஆட்டோமேட்டிக்காகவே அது ஒரு பழக்கமாக மாறிடுச்சுன்னா ஆள் மனசுலையும் நல்லா பதிவாயிரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ரெகுலராகவே நம்ம எந்த போராட்டம் இல்லாமல் ஸ்மூத்தாக ஜாலியாக அந்த விஷயத்தை நம்ம பண்ண ஆரம்பிக்குவோம். அதுக்காக தான் எல்லாத்தையும் ஓசோன் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ண சொல்கிறாங்க. சரிங்களா? இது ஒரு முக்கியமான தன்மை. இந்த அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா வெளியில் டிராஃபிக் ஜாம் இருக்காது. அந்த சமயத்தில் நிறைய பேர் முழிச்சுக்கிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு அதே மாதிரி டிவி பார்த்துக்கிட்டு நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதனால பிரபஞ்சம் வந்து சுத்தமாக தான் இருக்கும். சில பேர் மட்டும்தான் ஏங்கிட்டு இருப்பாங்க. அதனால அந்த சமயத்தில் நம்ம நினைக்கிறது வந்து உடனடியாக பிரபஞ்சத்திலையும் பதிவாகும். அந்த சமயத்தில் நீங்கள் மெடிடேஷன் பண்ணாலும் மந்திரங்கள் சொன்னாலும் ரொம்ப அபரிவிதமாக பலன் கிடைக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி மெடிடேஷன் பண்ணுவீங்க, மந்திரமெல்லாம் சொல்லுவீங்க. நீங்கள் பண்ணுற தப்பு என்னன்னா, அது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட வேண்டுதல்களை சொல்லணும். முதல்ல வேண்டுதல் எனக்கு இது நடக்கணுங்கிறது சொல்றதுங்கிறத விட நம்மளை பற்றியான உயர்வான எண்ணங்கள் தான் முதல்ல சொல்லணும். நிறைய தடவை சொல்கிறேன், நம்ம பற்றியான ப்ரோக்ராமை சரி பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம எது பண்ணாலும் நமக்கு நடக்கும். அது பண்ணாமல் நீங்கள் வேண்டுதல் மட்டும் நடத்தி கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நடக்காது. ஏன்னா நம்மளை பற்றியான தகவல்கள் வந்து நான் சொன்னேன்ல, ஒவ்வொரு நொடியும் நம்மளை பற்றியான தகவல்கள் வந்து வெளியில் வந்து காந்தலை மூலியமா வெளியில வந்து சிக்னலாக போயிட்டே இருக்கும். அதனால முதல்ல நம்மளை பற்றி நல்ல தகவல்கள் வந்து சொல்லணும். அதுக்கு என்ன இப்படி சொல்லணும், நான் மிகவும் சக்தி வாய்ந்தவன், என்னால் எதையும் சாதிக்க முடியும், என்னை சுற்றி உள்ள ஒவ்வொருவருமே எனக்கு அன்பையும் ஆதரவையும் அளிக்க வேண்டும், நல்ல வாய்ப்புகள் அளிக்க வேண்டும், நான் பொருளாதார ரீதியும் குடும்ப ரீதியாகவும் உயர்ந்த நிலைமைக்கு போக வேண்டும், என்னை என் குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாரும் எனக்கு அன்பையும் ஆதரவையும் அளிக்க வேண்டும், தொழில்துறையில சம்பந்தப்பட்டவங்களும் எனக்கு அன்பையும் ஆதரவையும் அளிக்க வேண்டும், நான் சந்திக்கும் ஒவ்வொரு நபருமே எனக்கு நன்மையை நன்மை தரும் த செயல்களையே செய்ய வேண்டும், நான் தொடங்குற ஒவ்வொரு காரியம் வெற்றிகரமாக அமைய வேண்டும், எனக்கு பிரபஞ்சத்திலிருந்து சக்தி அன்லிமிட்டடாக வாழ்நாள் முழுவதும் எனக்கு நல்லபடியாக கிடைச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களோட வேண்டுதல், உங்களை பற்றி நல்ல ப்ரோக்ராம் எல்லாம் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களும் நல்லா இருக்கணும், உங்கள் வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினருமே தனித்தனியாக நினச்சி அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க உயர்ந்த நிலைமைக்கு போகணும்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். அது மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு உங்களோட வேண்டுதலையும் சொல்லுங்கள். எவ்வளோ அன்லிமிட்டடாக எவ்வளோ வேணால் சொல்லலாம். அந்த சமயத்தில் நம்ம உயிரணு உற்பத்தி ஆகிற சமயத்தில் அந்த உயிரணுவில் நல்ல பதிவு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த உயிரணு தான் உடம்பா மாறுது. அப்போ உடம்பு ஃபுல்லாகவே இந்த நல்ல பதிவுகள் பதிவாயிருச்சுன்னா உடம்புலேருந்து போகிற சிக்னல்கள் எல்லாம் நல்ல சிக்னலாக தான் போகும். அப்போ நல்ல விஷயங்கள் தான் நம்ம நோக்கி வரும். சரிங்களா? நம்மளோட உடம்ப மனசையும் ஒரு பூந்தோட்டமாக மாற்றிக்கிட்டோம்னா நம்ம உடம்புலேருந்து நறுமணம் தான் வீசும். பூந்தோட்டம் பார்க்கறதுக்கு நல்லவங்க தானே போவாங்க. இதே நம்ம உடம்பு ஒரு சாக்கடையாக கெட்ட எண்ணங்களாலும் கெட்ட செயல்களாலும் கெட்ட மாதிரியான இதுகளையும் நம்ம உள்ளுக்குள்ளே போட்டுக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்? நம்ம உடம்பு சாக்கடை தான். சாக்கடை நோக்கி எது வரும்? கொசுக்களும் எலிகளும் பன்றி கூட்டங்களும் வியாதி உருவாக்கக்கூடிய வைரஸ்களும் தானே போகும். யாராவது சாக்கடையை பார்க்கறதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு போய் பார்த்து ரசிப்பாங்களா? பார்க்க மாட்டாங்களா? அதனால நம்ம நம்மளோட மனசை நல்ல ஒரு பூந்தோட்டமாக ஏற்படுத்திக்கணும், நல்ல விஷயங்களை போடணும். எந்த பயிற்சி நீங்கள் பண்ணாலும் எந்த மந்திரங்கள் நீங்கள் சொன்னீங்கனாலும் அந்த மந்திரங்களையும் அந்த பயிற்சிகளையும் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் உங்களை பற்றியான நல்ல பதிவுகளை மனசார நினைங்க. மனசார நினச்சிட்டு உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள். எப்போ பண்ணாலும் சரி, எந்த பயிற்சி பண்ணாலும் அது மாதிரி சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா தான் நீங்கள் நினைக்கிறத வந்து உடனடியாக பலிக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? எல்லாமே ரீப்ரோக்ராம் பண்ணுறதுல தான் இருக்குது. நீங்கள் சித்தர்கள் கிட்டேயே போய் ஒரு பயிற்சி கற்றுக்கிட்டு வந்தீங்கனாலும் உங்கள் உடம்புல இருக்கிற நல்ல பதிவுகளை எல்லாம் பதிவு பண்ணி வச்சிங்கன்னா தான் அதுலேருந்து வெளியில் வர முடியும். சரிங்களா? அதனால் இந்த பயிற்சியெல்லாம் நீங்கள் நல்ல முறையில் செஞ்சு இதுக்கு இந்த இந்த நேரத்தில் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியை நாங்கள் கீழே லிங்க்கில் கொடுக்குறோம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். கண்டிப்பாக அந்த பயிற்சி பண்ணுங்கள். அந்த பயிற்சி பிரம்மாஸ்திர பயிற்சி. அது ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு பயிற்சி.
அந்த பயிற்சியை நீங்கள் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணி அதில் உங்களோட வேண்டுதலை வச்சிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பலிக்கும். அது வந்து மிக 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 ஒரு சக்தி வாய்ந்த பயிற்சி. சித்தர் பெருமக்கள் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட். அந்த பயிற்சி அந்த லிங்க் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். கண்டிப்பாக அதோட பேரையும் சொல்கிறோம். அந்த பிரம்ம அஸ்திர பயிற்சி அந்த லிங்க்கையும் கொடுக்குறோம். அதை நீங்கள் பார்த்து அந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான விஷயங்களெல்லாம் ஏற்படுத்தி உயர்ந்த நிலைமைக்கு போகணும்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.